அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழப்பங்களை விட்டு நீங்க வழி. ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு வருகை தந்தபோது விரைவில் குழப்பங்கள் ஏற்படும் என்று கூறினார்கள். அவற்றை விட்டு தப்பிக்க என்ன வழி என்று நபி அவர்கள் கேட்டபோது அதற்கு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவின் வேதம்தான் என்று பதிலளித்தார்கள். அல்லாஹுடைய வேதத்தின்படி அமல் புரிவது குழப்பங்களில் இருந்து தப்பிப்பதற்கு போதுமானதாக இருக்கிறது. அதனை ஓதுவதின் பரக்கத்தினாலும் குழப்பங்களில் இருந்து விடுபடுவதற்குரிய காரணம் உண்டாகி விடுகிறது. பரிசுத்த குர்ஆன் ஓதப்படுகின்ற வீட்டில் சகீனா என்னும் அமைதியும் ரஹமத்தும் இறங்குகின்றன. அவ்வீட்டை விட்டு ஷைத்தானும் ஓடிவிடுகின்றான் என்று 22ஆம் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. குழப்பங்கள் ஏற்படும் என்பதற்கு தஜ்ஜால் வருவது, தத்தாரியரின் குழப்பங்கள் ஏற்படுவது முதலியவை ஆகும் என உலமாக்கள் கூறியுள்ளனர். ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு நீண்ட அறிவிப்பில் மேற்கூறிய ஹதீஸின் கருத்து விளக்கி கூறப்பட்டுள்ளது. நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ராயில் மக்களிடம் அல்லாஹு தாலா அவனுடைய வேதத்தை ஓதுமாறு உங்களுக்கு கட்டளையிடுகிறான். இதற்கு உதாரணமாகிறது, ஒரு கூட்டத்தினர் பாதுகாப்பாக இருக்கும் ஒரு கோட்டையை நோக்கி எதிரிகள் வருகின்றனர். அவர்கள் எப்புறத்தில் இருந்து தாக்கினாலும் அப்புறத்தில் அல்லாஹுவின் வேதம் பாதுகாப்பாக இருந்து அந்த எதிரிகளை தாக்கி விரட்டிவிடும் தன்மை போன்றதாகும் என்று கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.